கோயம்புத்தூர் விழாவின் பதினெட்டாவது பதிப்பு கோலாகலமாக துவங்கியது. கோவை எம்பி, மாவட்ட கலெக்டர், மாநகராட்சி மற்றும் காவல் ஆணையர்கள் துவக்கி வைத்தனர். நூத்தி ஐம்பதற்கும் மேற்பட்ட நிகழ்வுகள் நவம்பர் பதினான்கு முதல் இருபத்தி நாலு வரை கோலாகலமாக நடைபெறவுள்ளது. கோவை மாநகரின் கலாச்சாரம், பாரம்பரியம் மற்றும் பன்முக சமூக உணர்வுகளை கொண்டாடும் விதமாக கடந்த பதினேழு ஆண்டுகளாக கோவையைச் சேர்ந்த பல்வேறு அமைப்புகளும் கோயம்புத்தூர் மக்களும் இணைந்து கோயம்புத்தூர் விழா என்னும் பிரம்மாண்ட திருவிழாவை நடத்தி வருகின்றன. கோயம்புத்தூர் விழாவின் பதினெட்டாவது பதிப்பு இன்ஃபினிட்டி எடிசன் என்ற பெயரில் அதிகாரப்பூர்வமாக இன்று தொடங்கப்பட்டது. கோவை நாடாளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜ்குமார், கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் ஜி கிரியப்பனவர் ஐ ஏ எஸ், கோவை மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன் ஐ ஏ எஸ், கோவை மாநகர காவல் ஆணையர் சரவணசுந்தர் ஐ பி எஸ் ஆகியோர் விழாவை துவக்கி வைத்தனர். இந்நிகழ்வு புரூக்ஃபீல்ட்ஸ் மாலில் உள்ள பி we are திரையரங்கில் நடைபெற்றது. கோவை விழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் தலைவர் சண்முகம் பழனியப்பன், யங் இந்தியன்ஸ் கோவை அமைப்பின் தலைவர் நீல் கிக்கானி மற்றும் பல்வேறு விருந்தினர்கள் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர்.